நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய காப்பியங்கள் பகுதியில் ஐஞ்சிறு காப்பியம். ஐஞ்சிறு காப்பியங்கள் நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. இதில் நாககுமார காவியத்தை பற்றி சில தகவல்கள். நாககுமார காவியத்தின் ஆசிரியர் கந்தியார். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். கிபி 15ஆம் நூற்றாண்டு இவருடைய காலம். நாககுமார காவியத்தில் சருக்கங்கள் 5 உள்ளது. பாடல் 170, 170 பாடல்கள். வர்த்தமான மகாவீரர் எங்கு வீற்றிருந்தார் அப்படின்னா ராசகிரியில் உள்ள விபுலிமலையில் வீற்றிருந்தார். நாககுமார காவியத்தின் பாவகை விருத்தப்பா. மகத நாட்டு மன்னனுடைய பெயர் என்னன்னா சிரேணிகன். சிரேணிகனின் மனைவி பெயர் சாலினி அப்படிங்கிறது. நாககுமாரன் இதனுடைய பாட்டுடை தலைவனுடைய பெயர் என்னன்னா பிரதாபநந்தன் அப்படிங்கிறது. இந்த பிரதாபநந்தன் யாருடைய மகன்னா சயந்தரனுடைய மகன். நாககுமார காவியத்தின் மூலத்தை தந்து உதவியவர் யார்னா ஜெய் சின்னசாமி நயினார் அப்படிங்கிறவர். தமிழில் காப்பியங்கள் அப்படிங்கிற நூல் எழுதினது எஸ் சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிறவர். நாககுமார காவியத்தை முதலில் எஸ் சவுந்தரபாண்டியன் வெளியிட்ட இதழ் எது அப்படின்னா தமிழ் ஆய்வு அப்படிங்கிற இதழ். நாககுமார காவியம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா வடமொழியில் மல்லிசேனர் எழுதிய நாகபஞ்சமி அப்படிங்கிற கதையை தழுவி எழுதப்பட்டது. அதனால் நாககுமார காவியத்தினுடைய வேறு பெயராக நாகபஞ்சமி கதை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக கூறும் சமண நூல் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நாககுமார காவியத்தை கூறலாம். நாகபஞ்சமி நோன்பை பற்றி கூறும் நூல் நாககுமார காவியம். இந்த நூலினுடைய காப்பிய தலைவனுடைய இயற்பெயர் ஏற்கனவே பார்த்தோம், பிரதாப நந்தன் அப்படிங்கிறது. பெண்ணாசையால் ஏற்படும் துன்பங்களை கூறும் நூல் நாககுமார காவியம். சென்னை பல்கலைக்கழகத்தால் முதன் முதலில் பதிப்பிக்கப்பெற்ற நூல் எது அப்படின்னா நம்ம நாககுமார காவியம்தான். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சிறுகாப்பியங்களை குறித்த செய்திகளை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலியை இப்போ இந்த சேனலை முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.